வணக்கம். இன்றைய வீடியோவில் கரூரில் நடந்த துயரமான நிகழ்வு மற்றும் அதன் அரசியல் சட்டப்பூர்வமான விளைவுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பான செய்தி கட்டுரையை முழுமையாக பகுப்பாய்வு செய்து அதன் முக்கிய புள்ளிகள் அனைத்தையும் மாற்றாமல் உங்களுக்கு ஒரு யூடியூப் காணொலியாக வழங்குகிறோம். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நடந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெரிசலின் விளைவாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு எனும் மாபெரும் துயர் ஏற்பட்டது. இதில் சுமார் அறுபது பேருக்கும் மேல் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து காவல்துறை தவெக கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு செய்து நேற்றைய தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அவரை கைது செய்துள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் உள்ளிட்ட பிற மாநில நிர்வாகிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. நெரிசல் நடந்த இடம் கரூர் அரசு மருத்துவமனை மற்றும் உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆணையம் விசாரணை நடத்தியது. அதே நேரத்தில் சிபிஐ அல்லது ஒரு சிறப்பு புலனாய்வு குழு மூலமான விசாரணையை கோரி தவெக கட்சியின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விஜய் அவர்களின் பரப்புரைக்கு தடை விதிக்க கோரி மற்றொரு தரப்பு நீதிமன்றத்தை நாடியுள்ளது. இந்த சம்பவம் தவெக கட்சியின் அரசியல் பயணத்தில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். பத்திரிகையாளர் ஷியாம் அவர்களின் கூற்று: ஒரு துயர சம்பவத்திற்கு பிறகு ஒரு கட்சி எவ்வாறு எதிர்வினை செய்கிறது என்பது மிகவும் முக்கியம். ஆளும் கட்சியான திமுக, பாஜக, அமமுக, நாம் தமிழர் கட்சி போன்றவை சம்பவ இடத்துக்கு வந்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா கூட பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார். ஆனால் தவெக தலைமை அல்லது மூத்த நிர்வாகிகள் யாரும் மக்களை நேரில் சந்திக்கவில்லை. இதன் மூலம் கட்சிக்கு கீழ்மட்டத்தில் கட்டமைப்பு இல்லை என்பது தெளிவாகிறது. மருத்துவமனைக்கு தலைவர் வராவிட்டாலும் கரூர் மாவட்ட நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டோரை பார்ப்பது அவசியம். கட்சியின் கட்டமைப்பு சரியாக இல்லாவிட்டால் தேர்தலில் வாக்குகளை பெறுவதில் சிக்கல் ஏற்படும். மக்களை நேரில் சந்திக்க பயம் இருந்தால் அரசியலுக்கு வரக்கூடாது. வரும் நாட்களில் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட சில பரப்புரைகள் நடக்காமல் போகலாம். சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாலும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கரூரில் தவெக நிர்வாகிகள் விஜயின் படத்தை காட்டி வாக்கு கேட்க முடியாது. இந்த இழப்பை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள அவர்களுக்கு தெரியவில்லை. மக்களை எதிர்கொள்வதில் விஜய்க்கு சிக்கல் வரும். திரைக்கவர்ச்சி மற்றும் கூட்டம் கூடும் திறன் மட்டும் ஒருவரை அரசியல் தலைவராக ஆக்காது. இந்த சம்பவம் தவெக மட்டுமல்ல, அதனுடன் கூட்டணி செல்லும் கட்சிகளுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தும். பத்திரிகையாளர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்களின் கூற்று: கரூர் சம்பவம் விஜய்க்கு சட்ட ரீதியான, அரசியல் ரீதியான மற்றும் கட்சி ரீதியான மூன்று பிரச்சனைகளை உருவாக்கியுள்ளது. வழக்கில் மாவட்ட செயலாளர் மதியழகன் முதல் குற்றவாளியாக உள்ளார். புஸ்லி ஆனந்த் மற்றும் பிற நிர்வாகிகளும் சேர்க்கப்பட்டுள்ளனர். வழக்கில் விஜயை சேர்ப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. இந்த விவகாரத்தில் இருந்து தவெக எப்படி வெளியேறப் போகிறது என்பது முக்கியம்.
இதுவரை இவ்வளவு பேர் இறந்த பாரிய சம்பவம் இல்லை. தவெகவின் அரசியல் வியூகங்களில் சிக்கல் உள்ளது. இதை தலைமையின் பிரச்சனையாக பார்க்கலாம். சம்பவத்திற்கு பிறகு விஜய் சென்னை சென்று விட்டார். அடுத்த நிலை நிர்வாகிகள் யாரும் தொடர்பு கொள்ளவில்லை. அனைவரும் ஓடிப்போனது போன்ற தோற்றம். பத்திரிகையாளர் ஷியாம் மேலும் கூறுகையில், கூட்டத்தை ஒழுங்குபடுத்த காவல்துறைக்கு கடமைகள் இருப்பது போல நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் கடமைகள் உள்ளன என்றார். மதியம் பன்னெண்டு மணிக்கு ஐயாயிரம் பேர் இருந்தால் மாலை ஏழு மணிக்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று முன்கணிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கரூர் பரப்புரையின் போது விஜயின் பேருந்தை பின்தொடர்ந்து கட்சி தொண்டர்கள் சென்றனர். இதற்கு முன்னரே பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் பின்தொடர வேண்டாம் என்றும் கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியோர் கூட்டத்திற்கு வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியிருந்தார். இந்த அறிவுறுத்தை மீறியதற்கான காரணம் குறித்து ஷியாம் கேள்வி எழுப்புகிறார். பின்தொடர வேண்டாம் என்று கூறிவிட்டு அதை தடுக்கும் கடமை ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தலைமையிடம் உள்ளது. இரு ஆயிரம் பேர் பேருந்துடன் நகர்வதை தங்கள் செல்வாக்காக கருதுகிறார்கள் என்று கூறினார். இந்த சம்பவத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தும் முயற்சிகள் தென்படுகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூர் அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த போது தவெக பரப்புரைக்கு தமிழ்நாடு அரசு போதுமான ஏற்பாடுகளை செய்யவில்லை, அதுவே இந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் என்று குற்றம் சாட்டினார். இதை பற்றி பத்திரிகையாளர் ஷியாம் கூறுகையில், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக இந்த சம்பவத்தை எதிர்ப்புக்காக பயன்படுத்திக் கொள்ள முடியுமா என்று பார்க்கிறார்கள். காவல்துறை தவறிவிட்டது, சதி நடந்துள்ளது என்று கூற இது காரணமாகிறது என்றார். கரூர் சம்பவம் ஒரு மாபெரும் சோகமான மனிதாபிமான நிகழ்வு மட்டுமல்ல, அது தமிழ்நாட்டு அரசியலில் பல தரப்புகளில் பல விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. சட்ட ரீதியான சிக்கல்கள், அரசியல் சவால்கள் மற்றும் கட்சியின் உள்கட்டமைப்பு குறைபாடுகள் ஆகிய அனைத்தும் தவெக கட்சியை எதிர்காலத்தில் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வைக்கும். பத்திரிகையாளர் ஷியாம் முடிவில் கூறியது போல், உள்ளூர் ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருந்தால் இது போன்ற சம்பவங்கள் தொடரும். இனி இவ்வாறு நடக்காது என்று சொல்வதற்கு உத்தரவாதங்கள் இல்லை. இந்த வீடியோவில் கரூர் சம்பவம் மற்றும் அதன் பல்வேறு பரிமாணங்களை முழுமையாக பார்த்தோம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளவும், வீடியோவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.